அதிமுக ஆட்சியில் திருமா துணை முதல்வர், அப்செட்டில் ஸ்டாலின், eps போட்டுடைத்த பகீர் தகவல். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் மு க ஸ்டாலின் அப்செட்டில் இருப்பதாக edappadi palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் பணிகளை அதிமுக தீவிரப்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் தீவிர சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பொதுமக்களிடம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி தஞ்சையில் தொண்டர்கள் மத்தியில் பேசிய edappadi palanisamy பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததால் முதல்வர் மு க ஸ்டாலின் அதிருப்தியில் உள்ளார். நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்தபோது சட்டமன்ற தொடரில் திடீரென இருக்கையில் இருந்து எழுந்த முதல்வர், நீங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்றுதானே சொன்னீர்கள், பின்னர் ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். முதல்வர் ஸ்டாலின் திமுகவில் இருக்கிறாரா அதிமுகவில் இருக்கிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. நாங்கள் யாருடன் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பாஜகவுடன் கூட்டணி வைத்ததில் உங்களுக்கு என்ன எரிச்சல்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவில் ஆட்சி பொறுப்பிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதே நோக்கத்தோடு தான் பாஜகவும் இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே நாங்கள் கூட்டணி அமைத்துள்ளோம். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் ஆளும் கட்சிகள் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்ட மறுக்கின்றன. மாறாக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் திமுகவுக்கு ஜால்ரா அடித்து வருகிறது. இப்படி நடந்து கொள்ளும் கட்சிகள் அடுத்த ஆண்டு மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளித்தே ஆக வேண்டும். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தொல் திருமாவளவனுக்கு அதிமுக கூட்டணியில் துணை முதல்வர் பொறுப்பு வழங்குவதாக பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக அவர் கூறுகிறார்கள். ஆனால் அது முற்றிலும் பொய். அப்படிப்பட்ட பேச்சுவார்த்தை எப்போது நடைபெற்றது என திருமாவளவன் சொல்ல முடியுமா? எங்களை வைத்து நீங்கள் அடையாளம் தேடிக்கொள்ள நினைக்காதீர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது காலத்தில் முழுவதுமாக விழுங்கிவிடும் என்று தெரிவித்துள்ளார்.